Hello beautiful souls, நான் என் வாழ்க்கையை அழகாகவும் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் அனுதினமும் கொண்டாடி கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு பவர்ஃபுல்லான டிவைன் ஃபுல் டேங்க. ஆடியில் வரக்கூடிய விசேஷமான ஆடிப்பூரம் அம்பிகைக்கும் ஆண்டாளுக்கும் ரொம்ப சிரேஷ்டமான நாள். அது மட்டும் இல்லாமல் நாகசதுர்த்தி வேற. நம்ம குட்டி தொப்பையப்பன் விநாயகருக்கும் நாகதேவதைகளுக்கும் ஒரு விசேஷமான நாளுங்க. இந்த அற்புதமான டேல காட், யூனிவர்ஸ், ஏஞ்சல்ஸோட பரிபூர்ணமான பிளெஸிங்ஸ் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் வந்து சேரட்டும் என்று பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நான் உங்கள் அன்பு தோழி universal divine tarot card reader and healer. As usual பார்க்குறவங்க ஒரே ஏஜும் கிடையாது, ஒரே எனர்ஜியும் கிடையாது, ஒரே பிரச்சனையும் கிடையாது. ஸோ இது ஜென்ரல் ரீடிங்கை ரெசனேட் ஆச்சுன்னா அது உங்களுக்கு, இல்லைன்னா அது வேறு ஒருத்தங்களுக்கு. உங்கள் லவபிள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. இன்றைக்கி கார்ட்ஸ் ஷஃபிள் பண்ணிவிட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு நிறைய கார்ட்ஸ் வருது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம என்ன கார்ட் பார்க்க போகிறோம்னா bottom of the deck. Bottom of the டெக்கில் வந்து இப்போ நீங்கள் என்ன பிரச்சனையாக இருக்கலாம், பட் கூடிய விரைவில் கணவன் மனைவி உறவு ஒற்றுமை, காதலர்கள் பிணக்கம், குழந்தை குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படிங்கிற ஒரு சீக்ரெட்டை கடவுள் ஃபர்ஸ்ட்லேயே வந்து ரிசல்ட்டாக வந்து உங்களுக்கு சொல்லிட்டாங்க. இனிமேல் வந்து நம்ம பிரச்சனை என்ன என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பட் வந்து கடவுள் உங்களுக்கு ரிசல்ட்டு சொல்லிட்டாங்க. உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகுது. ஏதோ பயங்கரமான பிரச்சனையை இப்போ ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஃபுல்லாக டோட்டல் மைண்ட் பிளாக்குங்க. வேறு சிந்தனையே இல்லை. நடந்து முடிஞ்ச இந்த பிரச்சனையே திங்க் பண்ணி திங்க் பண்ணி நிம்மதி இல்லாமல் இருக்குது உங்கள் வாழ்க்கை. இதற்கு உண்டான சொல்யூஷன் இருக்குது உங்கள் பக்கத்தில். ஆனால் அதை பார்க்கக்கூடிய பொறுமையும் நிதானமும் தெளிவான கண்ணோட்டமும் கொஞ்சம் கூட இல்லை. எதையோ பறி கொடுத்த மாதிரி இங்கேயும் அங்கேயும் வரீங்க போகிறீங்க, நடைப்பணமாக நாளை கடத்துறீங்க. பிரச்சனைக்குள்ளேயே நீங்கள் சிக்கிட்டு கிடத்துறீங்க. வெளியில் வரக்கூடிய வழியை தேடவே மாட்டுறீங்க. நிறைய கஷ்டப்படுறீங்க. ஏன் என் இனிய தனிமையை அப்படின்னு சொல்கிற மாதிரி தனியாகவே உங்கள் வாழ்க்கை பயணம் போகுதுங்க. சுற்றி இருக்கிறவங்கள நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. வாழ்க்கையில் அடிமேல அடி நல்லா வாங்கியாச்சு. வெளிச்சத்துக்கு உண்டான பாதையும் தெரியல, வெற்றிக்கு உண்டான வழியும் தெரியல. இன்னும் எவ்வளோ நாள் தான் இதே மாதிரி ஒரு போராட்டம் இருக்க போகுது தெரியல. விடிவு காலம் வராதான்னு ஒவ்வொரு நாளமும் ஏங்கிட்டே இருக்கிறீங்க நீங்கள். கஷ்டங்கள் ஒன்று போனால் இன்னொன்று, நிம்மதியான பெருமூச்சு விட்டு பல நாள் ஆச்சு. வாழ்க்கை பாரத்தை ஒண்டியாக தாங்கவும் முடியல, இறக்கி வைக்கவும் முடியல. வீட் வீட்டு பொறுப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிர்பந்தம் வேற. இப்படி தவியாக தவிக்கிறீங்க. இது டிவைன் டைமுங்க. கடவுள் உங்களை கஷ்டப்படுத்துறதுலேருந்து காப்பாற்ற ஓடி வந்துட்டாங்க. இனி கவலை எதுக்குங்க? நீங்கள் பிரச்சனையை பற்றியே யோசிக்கிறத விட்டு வெளியே வாங்க. கடவுள் கை நீட்டுறாரு. செல்வம், அபண்டன்ஸ், மகிழ்ச்சியான வாழ்க்கை கொடுக்குறாரு கடவுளுங்க. நீங்கள் தான் உங்களுக்கு வேணும்னா கை நீட்டி வாங்கிக்கணும். அதை வாங்கணும்னா சந்தோஷமான ஒரு பாசிட்டிவிட்டி மனநிலையோட ஒரு திங்கிங், வைப்ரேஷன், ஃப்ரீக்வன்சி எல்லாமே அலைன் ஆகணும் உங்ககிட்ட. இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் எது எது கையை விட்டு போச்சோ விட்டுருங்க. அதை விட நிறைவாக கிடைக்கும். உங்களை விட்டு போச்சுன்னா அது உங்களுக்கானது இல்லை. நீங்கள் சந்தோஷமாக வாழ்க்கையை கொண்டாட போகிறீங்க. எதை வேணாலும் விடுங்க, நம்பிக்கை விட்டுறாதீங்க. வாழ்க்கை மட்டும் இல்லைங்க, உங்கள் தலையெழுத்தே மாற.